அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் குடும்பத்துக்கு குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதமும் அருளும் பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணுங்க. அதை வந்து நம்ம எந்த முறையில் செஞ்சால் நமக்கு குலதெய்வத்தோடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய கோபம், சாபம், குலதெய்வமே வீட்டில் இல்லை, குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியல, தடையாகவே இருக்குது, வீட்டில் சுபகாரிய தடை இருக்குது, எதை எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதம் அப்படிங்கும் பொழுது சிவபெருமானுக்கு உரிய மாதம், சிவனுடைய அருள் நிறைஞ்ச மாதங்க. இந்த மாசி மாதத்தில் வந்துட்டு உங்கள் குடும்பத்தோட உங்கள் உறவுகளோட போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது சிவனுக்கு உரிய மாதம் அப்படின்றதுனால உங்களுடைய முன்ஜென்ம பாவம், கர்ம வினை இது எல்லாமே தீருங்க. நம்ம எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வேண்டிட்டு தான் வழிபாடோ பரிகாரங்களோ நம்ம செய்யணும். அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை மானசீகமாக நீங்கள் வந்து மனதார குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லிவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு, குலதெய்வமான நீங்கள் தான் எங்களோட குடும்பத்தை வந்து காக்கணும், எங்களுடைய குலதெய்வமாகிய நீங்கள் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல் பிரார்த்தனையாக குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அப்படி செய்யும்பொழுது குலதெய்வத்தோடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஏதாவது சாபம் இருக்குது, குலதெய்வத்தோடைய கோபம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நாள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மாசி மகா சிவராத்திரி, நாளைக்கு நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாசி மாதம் அமாவாசை தினம். இப்போ இந்த மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து என்னைக்கு வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த 2 நாளில் நீங்கள் பார்த்துட்டீங்க செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ அமாவாசை கண்டா குலதெய்வ கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கம் ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி தானமாக கொடுங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பொருளை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புடவை வாங்கி சாத்தலாம். ஆண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா அங்கவஸ்திரம், அதாவது வேஷ்டி துண்டு வாங்கி நீங்கள் சாத்தலாம். ஒரு சில கோயிலில் வந்து தெய்வங்களுக்கு நேர்த்தியான பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த தெய்வத்துக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வம் மனம் மகிழ்ந்து உங்களுடைய குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்துட்டு எல்லாருமே குலதெய்வம் இருக்கிற ஊர்லேயே இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து குலதெய்வம் ஒரு இடத்துல இருக்கும், குடியிருக்கிறது நம்ம ஒரு இடத்துல இருப்போம். அப்படி இருக்கிறீங்க, இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் பழனி முருகன் வந்து உங்கள் குலதெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோயில் இருக்கும் இல்லைங்களா, அந்த முருகன் கோயிலுக்கு நீங்கள் செவ்வரளி பூ வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் குடும்பத்தோடு உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு வழி தான். குலதெய்வம் வந்து அம்பாலாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்லேயே எந்த அம்பாள் கோயில் இருக்குதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த பொருளை என்ன பொருளோ அதை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்தும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சீங்கன்னாலும் உங்கள் குலதெய்வத்துக்கு செய்த பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு பணம் அனுப்ப முடியும் அப்படின்னா நீங்கள் அங்கே யாராவது உங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பணத்தை அனுப்பி விட்டுட்டு நீங்கள் இந்த பொருளை வாங்கி எங்கள் சாமிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். இப்போ உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு கட்டி வெல்லம் வாங்கிக்கோங்க. அந்த வெல்லத்தை வந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் குளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குளத்தில் வந்து நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். குலதெய்வ கோயிலில் வந்துட்டு கிணறும் இல்லை குளமும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணீரில் வந்து வெல்லத்தை கரைச்சி விட்டுட்டு அந்த குலதெய்வத்தோடைய மண்ணில் வந்து நீங்கள் கொட்டிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறீங்க, உங்கள் ஊருக்குள்ளே இப்போ நீங்கள் இருக்கிற ஊருக்குள்ளே எந்த கோயில் இருக்குதோ அந்த கோயிலில் போய்ட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்லேயே உங்களுடைய குலதெய்வத்து பேரை சொல்லிவிட்டு ஒரு கட்டி வெல்லத்தை வாங்கி நீங்கள் வந்து கரைச்சி விட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மண்பாங்கான இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த மாசி மாதத்தில் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு வெல்லத்தை தண்ணீரில் யார் கையால் கரைக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் வந்து தண்ணீரோடு தண்ணீராக கரைஞ்சி போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெல்லத்தை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைக்கும் போது என்னுடைய கஷ்டமும் என்னுடைய நோய் நொடியும் துன்பம் கடன் இது போல் எல்லாமே இந்த தண்ணீர் மாதிரி கரைந்து காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டே உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் மாசி மகா சிவராத்திரி நாளில் செய்யுங்க. நாளை தினம் மாசி அமாவாசை அந்த நாளில் செய்யுங்க. அப்படி இந்த 2 நாளையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் முடிவதற்குள்ளே இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சுடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தோடைய பாவம் சாபம் இது எல்லாமே நீங்கும். உங்களுடைய கஷ்டம் துன்பம் எல்லாமே கரைஞ்சி போகுங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.